திருக்குறள்ல காலமறிதல் அதிகாரம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது. பகல் நேரத்துல காகம் வந்து தன்னை விட வலிய கோட்டானை வெல்லுமா, அது மாதிரி வேந்தர் பகையை வெல்ல நினைக்கும் போது அதுக்கான காலம் அறிந்து செயல்பட வேண்டும். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது. கூகைக்கு பொருள் கோட்டான், இகலுக்கு பொருள் பகை. செகண்ட் ஒன், பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை யாருக்கும் கயிறு. காலத்துக்கு பொருந்த மாதிரி ஒரு செயலை மேற்கொள்றதுதான் வந்து செல்வம் நம்மளை விட்டு நீங்காம நிக்கும். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை யாருக்கும் கயிறு. திருக்கு பொருள் செல்வம், தீராமை நீங்காமை. தேர்ட் ஒன், அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். தகுந்த கருவியோடு சரியான நேரத்துல ஒரு வேலையை வந்து நம்ம செஞ்சோம்னாக்கா செய்ய முடியாத செயல்கள்னு சொல்லி எதுவும் கிடையாது. அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். தகுந்த கருவி ஏற்ற காலம். அருவினைக்கு பொருள் செய்தற்கரிய செயல். இலக்கண குறிப்பு, அருவினை பண்பு தொகை, அறிந்து வினையெச்சம். ஃபோர்த் ஒன், ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். காலம் அறிந்து இடத்தோடு பொருந்தி செயல்பட்டோம்னா உலகத்தையே அடைய நினைச்சாலும் கைகூடும். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். ஞாலம் உலகம். ஃபிஃப்த் ஒன், காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். உலகம் முழுவதையும் ஆள கருதுபவர் அதுக்கான காலம் வர வரைக்கும் எதிர்பார்த்து கலங்காம காத்திருப்பாங்க. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். இலக்கண குறிப்பு, கலங்காது எதிர்மறை வினையெச்சம். சிக்ஸ்த் ஒன், ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேருந்தகைத்து. ஊக்கமுடையவன் காலத்தை எதிர்பார்த்து அடங்கி இருக்கிறது வந்து எது மாதிரினா ஆட்டுக்கடா அதோட பகையை தாக்குறதுக்கு பின்வாங்குற மாதிரியானது. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேருந்தகைத்து. ஒடுக்கம் அடங்கி இருப்பது, பொருதகர்னா ஆட்டுக்கடா. இந்த குறள்ல வந்து ஆட்டுக்கடாவை ஓமையா சொல்லியிருப்பாங்க. ஓமை அணி வந்திருக்கு. பேருந்தகைத்து பின்வாங்கும் தன்மையது. செவன்த் ஒன், பொல்லென ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள் வேற்பர் ஒள்ளியவர். அறிவுடையார் பகைவர் தீங்கு செய்த உடனே கோபத்தை வெளிப்படுத்த மாட்டாங்களாம். அவரை வெல்றதுக்கான சரியான காலம் வர வரைக்கும் அந்த கோபத்தை மனசுக்குள்ளே மறைச்சு வச்சிருப்பாங்க. பொல்லென ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள் வேற்பர் ஒள்ளியவர். பொல்லென உடனே, புறம் வேறார்க்கு பொருள் வெளிப்படுத்த மாட்டார், உள்வேற்பர் மனத்தினுள் மறைத்து வைத்திருப்பர், ஒள்ளியவர் அறிவுடையார்.
எய்த் ஒன், செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. பகைவரை காணும் போது பணிவாக இருக்கணும். அப்பகைவருக்கு முடிவு காலம் வரும்போது அவங்களோட நிலைமை தலைகீழா மாறிடும். செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. செருணர் பகைவர், சுமக்க பணிக, இருவரை முடிவு காலம், கிழக்காந்தலை தலைகீழ் மாற்றம். நைன்த் ஒன், எய்தற்கரிய இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். கிடைத்ததற்கு அரிய வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அப்பவே செய்ய வேண்டிய எல்லா செயல்களையும் செஞ்சு முடிச்சிடணும். எய்தற்கரிய இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். எய்தற்கு பொருள் கிடைத்தற்கு, இயைந்த கால் கிடைத்த பொழுது. லாஸ்ட் ஒன், கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்ந்த இடத்து. வாய்ப்பற்ற காலத்தில் கொக்க மாதிரி அமைதியா காத்திருக்கணும். உரிய காலம் வாய்த்ததும் கொக்கை போல் விரைந்து செயலை முடிக்க வேண்டும். கூம்பும் வாய்ப்பற்ற, சீர்த்த இடம் உரிய காலம். இதுல உவமை அணி வந்திருக்கு.